அண்ணா வணக்கம். நான் போட்டிருக்கிற ஆம்னி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரு, பியூர் பெட்ரோலு, எழுபத்தெட்டாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. நாலு டயர் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவுங்கண்ணா. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, பெயிண்ட் டச் மடக்காத வண்டி, கவுல் பேசி பிரியலைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குங்க. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்கண்ணா. வண்டி நம்ம வண்டி தான், கரூரில் பார்க்கணுங்க. மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குதுங்க. நல்ல விலைக்கு அனுசரித்து எடுத்து கொடுத்துர்லாம். ரெண்டாவது ஓனரு, திண்டுக்கல் ஆர்டி வாங்கினா. அண்ணா வணக்கம். நான் போட்டிருக்கிற ஆம்னி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரு, பியூர் பெட்ரோலு, எழுபத்தெட்டாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. நாலு டயர் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவுங்கண்ணா. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, பெயிண்ட் டச் மடக்காத வண்டி, கவுல் பேசி பிரியலைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குங்க. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்கண்ணா. வண்டி நம்ம வண்டி தான், கரூரில் பார்க்கணுங்க. மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குதுங்க. நல்ல விலைக்கு அனுசரித்து எடுத்து கொடுத்துர்லாம். ரெண்டாவது ஓனரு, திண்டுக்கல் ஆர்டி வாங்கினா.